இருந்துச்சு. நடிச்சவங்க எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. நல்லா இருந்தது, பார்க்கலாம்.
படம் பேருக்கு ஏற்ற மாதிரி
ஆமாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்ட்ரேஞ்சாக இருந்தது படமே. எண்டிங் கிளைமேக்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது.
ஒன்லைன் ஸ்டோரி என்ன சொல்லுவாங்க?
ஒன்லைன் ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, ஒரு மிஸ்ட்ரியாக இருக்கிற ஒரு கதை தான் அது. ஒன்லைன் சொன்னாலே கொஞ்சம் பிரேக் ஆகிடும். அதனால் பார்க்குறதே பெஸ்ட் எனக்கு தெரிஞ்சு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாம்.
கண்டிப்பாக ரொம்ப சாஃப்டான ஃபீல் குட் மூவி தான். அதனால் கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் பார்க்கலாம்.
இந்த ஒரு சீனுக்காக பார்க்கணும், எந்த சீன் பெட்டர், இதுக்காக இந்த படம் பார்க்கலாம்னா எப்படி
ஒன்று ஆக்சுவலாக படத்தில் வந்து ஒரு 3 கதையாக வரும். ஸோ அதனால் ஒவ்வொரு கதையுமே சூப்பராக இருந்துச்சு. லாஸ்ட்டில் கதையெல்லாம் வந்து எண்ட் ஆகிற விஷயம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் சீன்ஸ்னால் ஓவரால் எல்லாமே நல்லா இருந்தது. லேக் இல்லை படத்தில். ஸோ ஸ்மூத்தாக அப்படியே போயிடும். அது நல்லா இருந்துச்சு எல்லாமே.
எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குது ஓவரால் படம்?
ரேட்டிங்னா 8 கொடுப்பேன் ப்ரோ, 10க்கு 8.
வந்து ஒரு இயக்குனரோட கருத்தை வந்து வெளியே சொல்கிறாங்க. அவர் மனசு அப்படி தான் இருக்கும். ஆனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது அது அவளுக்கு பிடிக்காது, யாருக்கும் அவ்வளோ சரியாக செட் ஆகாது படம். அவ்வளோதான், வேறு சொல்கிறதுக்கு இல்லை. ஸ்க்ரீன் ப்ளே நல்லா தான் இருக்குது. லோ பட்ஜெட்டில் தான், அவ்வளோ குவாலிட்டிலாம் அதுவும் உடையலாம் இல்லை. ஆனால் அந்த என்ன சொல்ல வராங்கன்னு ஆடியன்ஸுக்கு புரியாது.
ஃபேமிலி ஆடியன்ஸ்
ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் அவ்வளோ இல்லை ப்ரோ, சும்மா
சரி.
சாங்லாம் எதுவுமே இல்லை ப்ரோ படத்தை, சும்மா மியூசிக் மட்டும் தான், சேட் மியூசிக்.
படத்துல இருந்து நீங்க என்ன ப்ரோ கத்துக்கிட்டீங்க?
அதான் அந்த ரைட்டரோட கஷ்டம் என்ன படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான்.
சொல்லிட்டீங்களா?
என்ன படம் எப்படி வந்து
படம் சூப்பராக வந்திருக்கு. இந்த படம் என் ஃப்ரெண்ட்ஸ் டீம் தான் எடுத்திருக்காங்க. ஸோ அங்கே இங்கே நான் அசிஸ்ட் பண்ணேன் கொஞ்சம், பட் ஸ்டில் ஃபுல் லென்த்தாக இன்றைக்கி தான் நான் பார்த்தேன் படத்தை. படம் எக்ஸ்ட்ராடினரியாக வந்திருக்கு. In terms of casting, in terms of technicians, எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இப்படி ஒரு ஹோல்சம் மூவி பார்த்த ஒரு ஃபீல் கிடச்சிது. அதாவது ஒரு சில குறைகள் எல்லா படத்துலையும் இருக்கும், நான் இல்லைன்னு சொல்ல, இதுலேயும் இருக்குது. ஆனால் அதை மீறி இந்த படத்தில் நிறைய ஜஸ்டிஃபைபிள் திங்ஸ் இருக்குது. அண்ட் நல்ல மாரல் ஆஃப் the story இருக்குது, முதல்ல கருத்து இருக்குது. அண்ட் ரெண்டு மூணு விஷயம் யோசிக்க தோணும் நமக்கே, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், ஆர் இவங்க சொன்னதுனால தான் நம்ம இப்படி இருக்கோமா, இவங்க வேறு மாதிரி சொல்லியிருந்தா நம்ம வாழ்க்கையும் வேறு மாதிரி ஆயிருக்குமே அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க தோணும். இனிமே ஒரு கதாசிரியரோ இல்லை ஒரு எழுத்தாளரோ எந்த ஒரு படைப்பாளியாக வேணா இருக்கட்டும், ஆர்டிஸ்ட், ரைட்டர்ஸ் யாராக வேணா இருக்கட்டும், அவங்க வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னு உணர்த்துற ஒரு படம் இது.
ஃபேமிலி
ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக பார்க்கலாம், தாராளமாக தாராளமாக பார்க்கலாம். யா, thank you.
சூப்பராக இருக்குது சார். குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை சார். ஓகே
எல்லாமே ஃபேமிலியாக பார்க்கும்போது எப்படி ஃபேமிலி ஆடியன்ஸ்
சார், நாங்கள் ஃபேமிலியாக தான் சார் வந்தோம்.
அதான் எப்படி இருக்கு படம் பார்க்க?
ஃபேமிலி எல்லாருமே பார்க்கலாம். ஃபேமிலி தான் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்கலாம் சார். சூப்பராக இருந்தது.
ஃபேமிலியாக கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஹாப்பியாக போகிறோம் சார் நாங்கள். Thank you.